Hi guys, welcome to our channel. நம்ம T N P S C base பண்ணி எல்லாமே சிலபஸ் பேஸ் டாபிக்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி திருக்குறள் வந்து ஏற்கனவே போட்டிருப்போம், அதாவது பழைய சிலபஸ் படி. ஸோ இப்போ புது நியூ சிலபஸ் படி இருக்கிற இருபது அதிகாரத்தையும் பார்த்துடலாம். இதுதான் இப்போதைக்கு நமக்கு தேவை, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பழசுல இருந்த அதிகாரமாக கூட இருக்கலாம், ஆனால் இது ஒரு கரெக்டாக ஒரு பிளே லிஸ்ட்டாக போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக ஃபர்ஸ்ட்லேருந்து போடுறேன். இப்போ இருக்கிற டுவெண்ட்டி அதிகாரத்தையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற அதிகாரம் ஒழுக்கமுடைமை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அது குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதாகும். அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலாதனாக மேலானதாக சான்றோர்களால் காக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதாவது ஒழுக்கன்றது இருக்கிறதுலே மேன்மையான ஒரு பொருளாம். இனி எவ்வளோ பண்புகள் இருந்தாலுமே, எவ்வளோ ஒரு பணம் இருந்தாலும், காசு இருந்தாலும், செல்வமாக இருந்தாலும், அறிவாக இருந்தாலும், எது இருந்தாலுமே சரி, ஒழுக்கத்தை தான் வந்து மேன்மையாக த வச்சு போற்றுவாங்க. மேன்மை தருவது ஒழுக்கம்தான் சொல்றாங்க. எல்லா ஒழுக்கத்துலேயும் உயிரினை ஒழுக்கம்தான் உயிரினை விட மேலானதாக சான்றோர்களாக கருதப்படுது, காக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப படிச்சவங்க, சான்றோர்கள்னா பெரியவங்க, அவங்க கிட்ட காக்கப்படுறது ஒழுக்கம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பொருள், வருந்தி எனும் ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும். பலவும் ஆராய்ந்து கை கொண்டு தெளித்தாலும் ஒழுக்கமே உயிருக்கு துணையாகும். அதாவது வருந்தியாச்சு, அதாவது ரொம்பவே கஷ்டப்பட்டாச்சு, எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம இப்போ காசே இல்லை, இப்போ ஒழுக்கத்தை விட்டுட்டோம்னா இவ்வளோ காசு கொடுப்பாங்க அப்படின்ற பட்சத்துல கூட வருந்தி எனும் அவ்வளோ கஷ்டத்தையும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, வருந்தி எனும் ஒழுக்கத்தை போற்றி காக்கணும், எப்படியாவது அதை காக்க காத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கன்றது அவ்வளோ ஒரு முக்கியமான, உங்க உயிரே போற நிலைமையா இருந்தாலும் அந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க வந்து ஒரு ஒரு மாசம் கூட பட்னியா கிடக்குறீங்க, அந்த நேரத்துல உங்களுக்கு இவ்வளவு சோறு கிடைக்குது அப்படின்னா கூட அந்த நேரத்துல கூட வருந்தி ஏனும் நீங்க ஒழுக்கத்தை போற்றி காக்க வேணும். எவ்வளவுதான் ஆராய்ஞ்சு படிச்சிருந்தாலும், எவ்வளவுதான் ஆராய்ஞ்சு நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தாலுமே சரி, ஒழுக்கம்தான் உயிருக்கு துணை அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கம் இல்லைன்னா அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கே இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. குறள் மூன்று, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். அது பொருள் என்னன்னு பார்த்தோம், ஒழுக்கம் உடையவராக இருப்பதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மை. ஒழுக்கம் கெடுதல் இழிந்த பிறப்பின் தன்மையாகிவிடும். அதாவது ஒழுக்கமா இருக்காங்கல்ல, ஒழுக்கம் உடையவங்களா இருக்காங்கல்ல, அவங்க தான் உயர்ந்த குடிப்பிறப்பினோட அதுதான் தன்மைன்னு சொல்றாங்க. உயர்ந்த குடிப்பிறப்புன்றது நீங்க இப்போ இது பணக்கார வீட்டுல பிறந்துட்டீங்க, அது உயர்ந்த குடிப்பிறப்பு, தாழ்ந்த இதுல அதெல்லாம் கிடையவே கிடையாது. எது ஒழுக்கமா இருக்கிறீங்களோ அவங்களதான் ஒரு உயர்ந்த குடிப்பிறப்பு அப்படின்றத சொல்லுவாங்க. ஒழுக்கம் கெடுதல், கெட்டு போய் இழந்து போயிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிறப்பு இந்த இழிந்த தன்மையாகிவிடும். அது நீங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் எது வச்சாலும் அது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். அதுதான் ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதுதான் வந்து இழிந்த பிறப்பு, பெரிய குடிக்கு ஆப்போசிட் அப்படி சொல்றாங்க. ஓகேவா? காசு பணம் எதுவுமே முக்கியமானது கிடையாது. கல்வியோ கல்வின்றது முக்கியம், அதை விட முக்கியமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் தான். குறள் நான்கு, மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். பொருள், கற்றதை மறந்தாலும் மீண்டும் ஓதி கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வேதமோதுவன் பிறப்பால் வந்த உயர் உயர்வு அவன் ஒழுக்கம் குன்றினால் கெடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க படிச்சதை மறந்துட்டா கூட திரும்பி படிச்சுக்கலாம், திருப்பி படிச்சு அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து பிறப்பால் வந்த உயர்வையே கெடுத்துரும் நீங்க எந்த ஒழுக்கத்தை வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா. ஒரு வாட்டி நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு வாட்டி உங்களோட ஒழுக்கம் கெட்டுருச்சு அப்படின்னா திருப்பி அதை நம்மளால இது பண்ணிக்கவே முடியாது, அந்த தகுதியை திருப்பி நம்மளால பெறவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மறப்பினும் ஒத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அடுத்து குறள் ஐந்து, அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. விளக்கம் பத்தலாமா? பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் அமையாதது போல ஒழுக்கம் இல்லாதவன் வாழ்க்கையிலும் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பொறாமை, இப்போ ஒருத்தவங்க வந்து பொறாமை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க ஒருத்தவங்க மேல அப்படின்றப்ப, இவன் என்னடா இப்படி இருக்கான், இவனுக்கு என்ன இவ்வளவு பணம் இருக்காது இதுன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தா கடைசி பொறாமப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்மளால வளர்ச்சி அடையவே முடியாது, நமக்கு அதனால எந்த ஒரு ஆக்கமும் கிடையாது. அது போல ஒழுக்கம் இல்லாதவன் வாழ்க்கையிலையும் உயர்வுன்றது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஓகே, அடுத்து குறள் ஆறு, ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. பொருள், மன வலிமை உடையவர் ஒழுக்கம் குன்றுதலால் குற்றம் நேருதலை அறிந்து ஒழுக்கத்திலிருந்து ஒருபோதுமே பிறழமாட்டார்கள். மன வலிமை இருக்கிறவங்க, அதாவது மன வலிமை உடையவங்க ஒழுக்கம் குன்றுதலால் குற்றம் நேரிடும் அப்படின்னு நினைச்சு நம்மளோட ஒழுக்கம் கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் ஏதாச்சும் தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிந்து அதை அறிந்து ஒழுக்கத்திலிருந்து ஒருபோதுமே பிறழ மாட்டாங்க, அதாவது மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. குறள் ஏழு, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. விளக்கம், ஒழுக்கத்தால் எல்லோரும் மேன்மை அடைவார்கள், ஒழுக்க கேடா கேட்டால் அடையத்தக்காத பழியை அடைவார்கள். அதாவது ஒழுக்கத்தால எல்லாருக்குமே மேன்மை தான் கிடைக்கும், எந்த இதையும் சாதிச்சிடலாம் அவங்க ஒழுக்கமா இருந்தாங்க அப்படின்னா. ஒழுக்கம் கெட்டுருச்சு அப்படின்னா அவங்க அடையத்தகாத பழியை தான் கேட்டுப்பாங்க. அதாவது இவன் என்ன இவன் அவங்க நல்லதே செஞ்சாலுமே தப்பா தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி.
குறள் எட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விளக்கம்: நல்ல ஒழுக்கமானது இன்பமான நல்வாழ்வுக்கு வித்தாக இருக்கும். தீய ஒழுக்கமோ எக்காலத்தும் துன்பத்தை தரும். அதாவது நல்ல ஒரு ஒழுக்கம், பழக்க வழக்கம் எதுவாக இருந்தாலுமே அது இன்பமான நல்வாழ்வுக்கு ஒரு விதையாக இருக்கும். அவ்வளவும் சந்தோஷம்தான் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, லாஸ்ட்டில் உங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அதுவே தீய ஒழுக்கம், தீய பழக்க வழக்கம் இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா எக்காலத்துலையுமே இப்போ உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரியே இருந்தாலுமே லாஸ்ட் வரைக்கும் அது துன்பம் தான் கொடுக்கும், யாருக்கும் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அடுத்து ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். விளக்கம்: தீய சொற்களை தவறியும் தம் வாயினார் சொல்லும் குற்றம் நல்ல ஒழுக்கம் உடையவர்களுக்கு ஒருபோதும் பொருந்தாத பண்பாகும். அதாவது தீய சொற்களை தவறி கூட தம் வாயினால் சொல்றது அப்படி தப்பு அப்படின்னு சொல்றவங்க நல்ல ஒழுக்கம் உடையவர்களுக்கு ஒருபோதும் பண்பாக பண்பாகம் அப்படின்னு சொல்றாங்க. பொருந்தாத பண்பு அப்படின்றாங்க. தவறி கூட நான் இப்போ வார்த்தையை பேசிட்டேன், இந்த இது பண்ணிட்டேன், தப்பாக இது பண்ணிட்டேன் அப்படின்றது ஒரு நல்ல ஒழுக்கங்கள் உடையவங்களுக்கு அது பொருந்தாது அந்த பண்பு அப்படி அப்படி கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அவ்வளோ ஒழுக்கமா இருப்பாங்களாம். ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். அடுத்து உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். விளக்கம்: உலகத்தோடு உலகத்தவரோடு பொருந்தி ஒழுகும் தன்மை அறியாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். அதாவது உலகத்தவரோடு, அதாவது இப்போ எப்படி இருக்காங்க மக்கள், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட இது தன்மையை அறிஞ்சு அவங்க கூட என்னது எல்லாரு கூடயுமே ஜெ இதுவாகிடணும், ஜெல்லாகி நம்ம அப்படியே அவங்க கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும், அந்த காலத்தில் இருக்க மாதிரியே இருக்கக்கூடாது. உலகத்தோடு பொருந்தி ஒரு தன்மையை அறியாதவங்க, அதாவது அந்த மாதிரி ஒரு இது தெரியாதவங்க எந்த ஒரு நூல் கற்றிருந்தாலுமே அவங்க அறிவில்லாதவங்கன்னு தான் கருதப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. உலகத்தோடு ஒட்ட உலகை பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். அவ்வளோதான், பத்து குறளும் முடிச்சாச்சு. நம்ம அடுத்தடுத்த அதிகாரம் அடுத்தடுத்த இது வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேவா? For more information, for more videos இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.